குரு அருளுக்கு பாத்திரமாவது என்பது குருவினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவதுதான். குருவுக்கு உகந்ததை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன சொல்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் கவலைப்படவே தேவையில்லை. குரு அருளானது நம்மை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அவருடைய வேலைக்கு என்னென்ன வேண்டுமோ அதை உரிய மனிதர்கள் மூலம் சாதித்து கொண்டே இருக்கிறது. இந்த பரபிரம்மன் தான் குரு தத்துவமாக வந்து குருநாதராக நம்மையெல்லாம் ஆட்கொண்டிருக்கிறார். இதை நாம் எப்பொழுதும் மனதில் கொண்டு நாம் குருவை சந்தோஷப்படுத்துகிறோமா, குருவுக்கு உகந்ததை செய்கிறோமா என்று மட்டும் மனதில் நினைத்து கொண்டே இருந்து வேண்டிக் கொண்டே இருந்தோமானால் பகவான் தங்களுக்கு பிடித்ததை மட்டுமே நான் செய்ய வேண்டும், தங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தருவதையே நான் செய்ய வேண்டும்.